Welcome to Kutties Grow Beyond.
Hi friends, எப்படி இருக்கீங்க? டெய்லியும் நீங்க தூங்கும் போது அம்மா கிட்ட கதை கேட்பீங்களா? இன்னைக்கு சூப்பரா ஒரு குட்டி கதை பாட்டியா பார்க்க போறோம். சிறுவர்களும் தவளையும். ஒரு ஊர்ல ஒரு அழகான கிராமம் ஒன்று இருந்துச்சாம். அந்த கிராமத்துல சின்னதா ஒரு குளமும் இருந்துச்சாம். அந்த குளத்து பக்கத்துல சில பசங்க விளையாட கொண்டு இருந்தாங்களாம். அப்பதான் அந்த குளத்துல நிறைய தவளைங்க இருக்கிறத பார்த்தாங்களாம். உடனே ஒரு பையன் ஒரு சின்ன கழுத்து தவளை மாலை போட்டானா. உடனே அந்த தவளை பயத்துல துள்ளி குதிச்சுதான். அது பார்த்த அந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே இன்னும் கழுத்து தவளை மாலை போட்டானா. எல்லா பசங்களும் தங்களை கழிச்ச கல் எடுத்து வீச ஆரம்பிச்சாங்களாம். ஒரு தவளை வெளியாண்டு, தம்பிங்களா, பலம் கொண்ட உங்ககிட்ட உங்க வீரத்தை காட்டாதீங்க, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அந்த பசங்க கேட்கவே இல்லையா. தொடர்ந்து கல்லு எரிஞ்சுக்கிட்டே இருந்தாங்களாம். அப்ப ஒன்னும் தவளை எட்டி பாட்டு உங்களை பிடிக்க இந்த பாம்பை வாழ இந்த நேரத்துக்கு தான் வரும், நீங்க வாழ உங்களை துன்புட்டீங்களே அப்படின்னு சொல்லிச்சான். பாம்பாறதுக்கு ஏற்பட்ட அந்த குட்டி பசங்க ரொம்ப பயந்துச்சான். உடனே வேக வேகமா அங்க இருந்து ஓடி போயிட்டாங்களாம். தவளைங்களா சந்தோஷமா தண்ணியில வாழ ஆரம்பிச்சுங்களாம். இந்த கதையில இருந்து நான் செய்து பிரான்ஸ் பலம் கிட்ட நம்ம வீரத்தை என்னைக்குமே காட்டக்கூடாது. கடையின் நீதி வலியவனுக்கு வலியவன் இந்த உலகத்தில் உண்டு. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.